வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் போட்டு பொரி குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீக்கில் லாஸ்ட் டே இல்லைங்களா, சாட்டர்டே இருக்க காயை வச்சு தான் நம்ம சமையல்லாம் செய்வோம் இல்லைங்களா. அதை போல் வீட்டில் எனக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் தான் மீந்திருந்தது. எந்த காய் மீந்தாலும் அதை போட்டுட்டு ஒரு பொரி குழம்புன்னு வச்சிருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு பொரி குழம்பு ரொம்ப சிம்பிள் ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கும் கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன் குழம்பு. ரெண்டு வேளைக்கு சாப்பிடலாம் அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா பெரிய வெங்காயமாக ஒரே வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம், பூண்டு வந்து தோலோடு தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே கடுகு சீரகம்லாம் வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா வெ வெங்காயம் வந்து நம்மளுக்கு வதங்கி வரணும். நம்ம உப்பு போட்டாலே சூப்பராக வதங்கி வந்துடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந் வந்த பிறகு நம்மளுக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் நான். அந்த தக்காளியும் ஆட் பண்ணிடுங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பசங்க எடுத்து போட்டு தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் அதை வெந்துச்சுன்னா அதோட சக்திலாம் அந்த குழம்புல இறங்கும் இல்லைங்களா. அதுக்காக தான் கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. எதில் சேர்த்தாலும் கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே நல்லது தான். இப்போ இந்த தக்காளியை போட்டுட்டு நான் மூடி போட்டு வச்சிடறேன். நம்ம மூடி போட்டு வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா தக்காளி நம்மளுக்கு நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்துடும். நம்ம டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டே இருக்க தேவையில்ல. தக்காளி சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சேன். தக்காளி நம்மளுக்கு நல்லா மஸ் மசிஞ்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல வெண்டைக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வந்து குழம்புக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, நல்லா ரெண்டு ஒரு விரலை வந்து ரெண்டாக வெட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சூப்பராக வெட்டி போட்டிருக்கேன். இதுவும் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை வேக்காடு நம்மளுக்கு அந்த வெண்டைக்காய் வெந்து வரட்டும். கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. எனக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி நம்ம ஒரு குழம்பு மிளகாய் தூள் அரைப்போம் இல்லைங்களா. மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், மஞ்சள், கடுகு இதெல்லாம் போட்டு அரைப்போம் இல்லைங்களா. அந்த மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கணும் அந்த அளவுக்கு நான் மிளகாய் தூள் போடுறேன். நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். என்னோட மிளகாய் தூள் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியதா. தண்ணி நிறைய தேவையில்லைங்க. ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக ஒரு சொம்பு தான், அதாவது ஃபஸ்ட்டு வந்து முக்கால் சொம்பு எடுத்து அப்புறம் ஒரு கால் சொம்பு எடுத்து ஊற்றி முக்கால் சொ அதை ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா மிளகாத்தூள் காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரணும். தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணி வந்த பிறகு மூடி போட்டு வச்சுருங்க. இது நம்மளுக்கு நல்லா கொதிச்சு குழம்பு வந்து சுருண்டு வரும். நல்லா சுருண்டி வரும். தெரியும் உங்களுக்கு, கொதிச்சு வர சொல்ல சுருண்டி வரும். அந்த மாதிரி வர சொல்ல நம்ம புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். அது ஊறிட்டு இருக்கு சூப்பராக. நம்மளுக்கு ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கு. இந்த பக்கம் குழம்பு நம்மளுக்கு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு பாருங்க.
இது வாசனை இந்த கொதிக்க சொல்லவே வீடு வாசனை அவ்வளோ வாசனையாக இருக்கும், வீடே மணக்குங்க, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. அந்த புளி வந்து நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காய் சைஸ் தான். நல்லா கரைச்சிட்டு நல்லா திக், ரொம்ப கட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியும் இல்லாமல் கரைச்சி ஊற்றியாச்சு. இதையும் ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கொதிக்கட்டும். புளி வந்து பச்சை வாசனை போகணும் இல்லைங்களா, அது போகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பத்து தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி தேங்காய் மட்டும்தான் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட நான் எதையுமே ஆட் பண்ணவே இல்லை. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, புளியும் சூப்பராக கொதிச்சிருச்சு, மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு, சூப்பராக வாசனை கம கமன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன். சும்மா ஒரு நாலு பத்த தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன். செம்மையாக இருக்குங்க. அந்த தேங்காவையும் ஊற்றிக்கோங்க. தேங்காவை ஊற்றிட்டு மிக்சியை அலசி ஊற்றிக்கோங்க. தேங்காய் வீண் பண்ணாதீங்க. ஊற்றிட்டு இதையும் ஒரு ஒரு கொதி விட்டுட்டு நம்ம இறக்குனீங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் பொறி குழம்பு தயாராகிடும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. கண்டிப்பாக தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் நல்லா இருக்குங்க. சமைக்க தெரியாதவங்க கூட கண்டிப்பாக சமைக்கலாம். ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு இருக்க காயை ஒரு குழம்பு வைக்க போறீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எந்த காயாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பொறி குழம்பு வச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே சாப்பிட்லாம் நீங்கள். அதாவது ஒயிட் ரைஸுக்கு இதுக்கு வந்து சைட் டிஷ் எது வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.